வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறது மல்மல் காட்டன் saree தான். மல்மல் காட்டன் saree பற்றின வீடியோ நம்ம நிறைய போட்டிருக்கோம். நிறைய டிசைன் இருக்குது. அதை நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். இதில் நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது. இது வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே சூட் ஆகிற ஒரு saree. இது 100% காட்டன் saree. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது 120 கவுண்ட் உள்ள saree. Maintain பண்ணுறதும் ரொம்ப ஈஸி அப்படிங்கிறதுனால வயசானவங்களுக்கும் சரி, வேலைக்கு போகிற லேடிஸுக்கும் சரி, அதே மாதிரி ரெகுலர் யூஸ் பண்ண saree வேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குமே சரி, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் கொடுக்குற ஒரு saree தான் இந்த மல்மல் காட்டன் saree. Weightless, ரொம்ப வெயிட்டே இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் இது வந்து நீங்கள் 24 ஹவர்ஸ் வேர் பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்காது. ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கக்கூடிய ஒரு saree தான் இந்த மல்மல் காட்டன் saree. இதில் வந்து நிறைய டிசைன், நிறைய கலர் அப்படின்னு இருக்கிறதுனால நீங்கள் இதில் ரேட்டும் கம்மி. உங்களுக்கு 550 ரூபாய்க்கு ப்ளவுஸும் சாரியும் சேர்ந்து வந்துடுது. லென்த்தும் நல்லா நீளமாகவே இருக்கும், ஒரு 5.5 மீட்டர் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இது கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்களும் ஈஸியாக கட்டிக்க முடியும். இந்த சாரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் வந்து புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த பிரிண்ட் வந்து பிளாக் பிரிண்ட்டு. இது வந்து நேச்சுரல் கலர்ல இருந்து பண்ணக்கூடிய பிரிண்ட்டு. அதனால உங்களுக்கு கலருமே போகாது, கலர் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாது. அதனால இது ரொம்ப நாள் உங்களுக்கு வந்து புதுசாகவும் இருக்கும். அதே மாதிரி சாரி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பழசாகவும் ஆகாது. 120 கவுண்டு அப்படிங்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு saree தான் இந்த saree. இதில் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தாலே தெரியும். இதில் நிறைய கலர், அதே மாதிரி இது வேறு வேறு டிசைனில் இருக்கும். ஒரு டிசைன் இன்னொரு டிசைனில் இருக்கு, இன்னொரு கலரில் இருக்காது. அந்த மாதிரி தான் இதில் saree கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்கிற மாதிரியான டிசைன்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதனால் இது எல்லாருக்குமே வேர் பண்ணிக்க முடியும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் பண்ண வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எதுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். நம்ம என்ன மாதிரியான சாரீலாம் போடுறோம், என்ன மெட்டீரியல்லாம் வருது, அதே மாதிரி ரேட்டு என்ன அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி நம்ம வாங்கிக்க முடியும். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பு எல்லாம் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சிட்ருக்கும்.
இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். நான் என்னென்ன மாதிரியான சாரீலாம் புதுசாக போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம எல்லா சாரியோட கலெக்ஷன்ஸும் வீடியோவாக போட முடியாது, போடுறதும் இல்லை. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மல்மல் சாரியை வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கிடையாதுன்னு சொன்னால் இதை நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு விஷயந்தான், வெயிலில் டைரெக்டான வெயிலில் நீங்கள் துணியை காய போடக்கூடாது. காட்டன் துணியை வந்து எப்போவுமே வந்து டைரெக்டான வெயிலில் காய போட்டிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக ஃபேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா காட்டன் அப்படிங்கிறது பருத்தியிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த நூல் தான். அப்போ அதில் வந்து கலர் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக தான் கொடுக்குறோம், கலர் கொடுத்து தான் அதை நெய்யறோம். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கலர் போகிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும், அதாவது ஃபேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும் வெயிலில் போடும்போது. இதுவே வந்து சிந்தட்டிக்கில் போகாது அப்படின்னா சிந்தட்டிக்கில் அதிலே கலர் மிக்ஸ் பண்ணி தான் நூலே எடுப்பாங்க. அப்படிங்கிறப்போ வந்து அதில் வந்து கலர் ஃபேட் ஆகாது. ஆனால் சிந்தட்டிக் காட்டனில் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கலர் ஃபேட் ஆயிரும். அதனால வெயிலில் போடாதீங்க, நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க காட்டன் கிளாத்தை. நான் வந்து சாரிக்கு மட்டும் சொல்லலை, எல்லாத்துக்குமே சுடிதாரு, பனியன் அந்த மாதிரி எது இருந்தாலுமே வந்து வெயிலில் காய வைக்காமல் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிளாத்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு புதுசாக கலர் ஃபேட் ஆகாமல் அப்படியே இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வெயிலில் தான் காய போடுவீங்கன்னா அதை ரிவர்ஸில் காய போடுங்க. உள் பக்கத்தை வெளியில் எடுத்து காய போட்டிங்கனாலும் உங்களுக்கு கலர் அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபேட் ஆகாது. இது வந்து எதுக்கு வயசானவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னா, அவங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய வயசானவங்க வந்து மிஷினில் போட மாட்டாங்க, ஹேண்ட் வாஷ் தான் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால அலசுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து அவங்க ரொம்பவே ஈஸியாக யூஸ் பண்ண முடியும். அதனால அவங்களுக்கு துணி வாஷ் பண்ணுறதுலேயும் பெருசாக வந்து டிஃபிகல்ட் இருக்காது. அதனால வயசானவங்களுக்கும் இது சூட் ஆகும். அப்புறம் வயசானவங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைனும் இதில் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்களும் இதை வேர் பண்ணிக்க முடியும். ஏன்னா இந்த சாரீ வந்து அதிகமாக அவங்க விரும்புகிறாங்க, வெயிட்டாக இருக்காது, அதே மாதிரி டிசைன் நிறைய கிடைக்கும், கலர் கலராகவும் கட்டிக்க முடியும். அப்படிங்கிறதுனால வயசானவங்களும் இந்த சாரியை வந்து நிறைய வேர் பண்ணுறாங்க. நமக்கு அதிகமாக சேல்ஸ் அப்படின்னு பார்த்தாலே இந்த மல்மல் காட்டன் சாரீ தான்.
இந்த சாரியோட தன்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்.
ஏன்னா இதில் வந்து துணி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், அது வந்து கேரண்டியாக சொல்ல முடியும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் இந்த காட்டன் சாரீ வந்து எவ்வளவு கம்ஃபர்டபுளாக, எவ்வளோ சாஃப்டாக, எவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிறது.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
நம்ம சும்மா டிசைனை பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம்னா அந்த சாரியோட இது தெரியாது, இந்த சாரீ எப்படி இருக்குங்கிறது தெரியாது. ஒரு வாட்டி ஒரு சாரீ ஒரு 550 ரூபா ஸ்பெண்ட் பண்ணி ஒரு சாரீ வாங்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சாரியோட